இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் திருவசனம். அப்போது இயேசு, தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்ன என்று இவர்களுக்கு தெரியவில்லை. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் வெனிஸின் புனித டேனியலிடம் நமக்காக இயேசுவிடம் பரிந்து பேசி அவரின் இரக்கத்தை பெற்றுத் தரும்படி மன்றாடிக் கொள்வோம். இயேசுவின் சிலுவை அன்பை பற்றித்தான் இன்றும் கூட இந்த தவக்காலத்தில் நாம் தியானிக்கப் போகிறோம் நண்பர்களே. இயேசு சிலுவையில் ஏழு வாக்கியங்களை பேசினார் என்பது நமக்கு தெரியும். அதில் ஒன்றுதான் இன்றைய வசனம். தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்ன என்று இவர்களுக்கு தெரியவில்லை என்கிறார். பார்த்தீர்களா இயேசுவின் குணத்தை? தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை, ஆடையை கிழற்றியவர்களை, பிறரை விடுவித்தான் தன்னையே விடுதலை செய்ய முடியவில்லையே என்று கேலி செய்தவர்களை, யூதரின் அரசன் என்று நகைத்தவர்களை, பழித்துரைத்தவர்களை, அடித்தவர்களை, முள்முடி சூட்டியவர்களை பார்த்து இந்த மன்னிப்பின் வார்த்தைகளை கூறுகிறார் நம் அன்பு இயேசு. ஆக்சுவலாக தன் தந்தையிடம் அவர்களுக்காக ஜெபிக்கின்றார் இயேசு. பரிந்து பேசுகிறார். தெரியாமல் செய்கிறார்கள், நான் உமது மகன் என்று புரியாமல் செய்கிறார்கள், உமது கோபத்தை அவர்கள் தாங்க மாட்டார்கள், மன்னித்துவிடும் தந்தையே என்று அவர்களுக்காக மனதுருகி மன்றாடுகிறார் இயேசு. யாருக்காக? தன்னை மட்டில்லா வேதனைக்குள் உள்ளாக்கியவர்களுக்காக. என்னே உயர்ந்த குணம் இயேசுவிற்கு, எவ்வளவு அன்பு, எவ்வளவு இரக்கம் பார்த்தீர்களா? இயேசுவிற்கு அவருடைய குணங்கள் நம்மால் எட்டிக்கூட பார்த்து முடியாத அளவுக்கு பெரிய இடத்தில் இருக்கின்றன அல்லவா? அப்படியே மறுபக்கம் நம்மை பற்றி கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போமா? நம்மை யாராவது கன்னத்தில் அறைந்தால் அவர்களை மன்னிப்போமா? நமக்கு உண்டான பொருட்களை, ஆபரணம், நிலம், வீடு, வாகனம் இவற்றை நம்மிடமிருந்து ஏமாற்றி பறித்து கொண்டால் அதன் பிறகு அவர்களிடம் பேசுவோமா? கிடையவே கிடையாது இல்லையா? கேஸ் போடுவோம், கோர்ட்டுக்கு கூட இழுப்போம். நம் நிலைமை கொஞ்சம் கீழான போது நம் பிள்ளைகளை, கணவர்களை, சரியில்லை என்பதற்காக நம் குடும்பத்தை பார்த்து நகைத்தவர்களை, பழித்துரைத்தவர்களை சாகும் வரை மறக்க மாட்டோம். அவர்களின் வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டோம். வைராக்கியமாக வாழ்வோம். இதுதானா இயேசு நமக்கு விட்டுச் சென்ற பாடம்? இதற்கா இயேசு சிலுவையில் உயிர் நீத்தார்? அதன் மூலம் நம்மை துன்புறுத்துபவர்களை மன்னிக்க வேண்டும், அவர்களுக்காய் ஜெபிக்க வேண்டும் என்ற பாடத்தைத்தான் இயேசு நமக்காக விட்டுச் சென்றார். இதுதான் இயேசுவை விசுவசிக்கின்ற நாம் வாழ்கின்ற சான்று வாழ்வா? சற்று சிந்தித்துப் பார்ப்போம். இல்லை நண்பர்களே, தன்னிடம் இருந்து சுகம் பெற்றவர்கள், உணவு பெற்றவர்கள், பிசாசிடம் இருந்து விடுதலை பெற்றவர்கள் துளி அளவும் பச்சாதாபம் இன்றி தன்னை விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே சிலுவை மரத்தில் தொங்கவிட்ட போதும் இயேசு கூறினாரே, my father forgive them என்பதாய். ஆம் நண்பர்களே, forgiving will never allow you to fall. மன்னிக்கின்றவன் ஒரு நாளும் ஒருபோதும் வீழ்ந்து போக மாட்டான். மாறாக மேன்மையாய் மன நிம்மதியாய் வாழ்வான். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது மன்னிக்கும் குணத்தில் எனக்கும் ஒரு சிறு பகுதியேனும் தாரும். என்னை விரோதிக்கிறவர்களை, கஷ்டப்படுத்துகிறவர்களை பழிவாங்கும் எண்ணத்தை நான் விட்டுவிட்டு அவர்களை மன்னித்து மறந்து அவர்களுக்காக ஜெபித்து உம்மிடம் பரிந்து பேசி வாழ அருள்தாரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.